கேட்கணும், தப்பா தப்பா கேட்க கூடாது.
சரி, கேட்க மாட்டோம்.
ரெண்டு மருமனை நான் உள்ள கூட்டிட்டு போவேன்.
கூட்டு போவேன்.
யாரு ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு பொண்ணை கல்யாணம் முடிச்சிடும்.
ஜெயிக்காங்களோ ஆ சரி, ஆ போங்க. என்ன வந்தாச்சு? என்ன போட்டி?
என்ன செய்ய போற? உன் மருமகன் எங்க ஓடுறாரு? அவர் வந்து அட்வைஸ் கேட்டு வர்றாரு.
ஆ
சொல்றா,
போக மாட்டாரு. ஆ
சொல்லு.
நீங்க தப்பா நினைக்காதீங்க, உங்க காப்பு கட்டுறாலும் உங்க திறமையை விட்டுற கூடாது.
என்னன்னு சொல்ல மாட்டாரா?
நீங்க தப்பா நினைக்காதீங்க, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
வியாபாரம் தான்.
நம்ம இந்த வியாபாரத்துல ஜெயிக்கணும்.
ஆ
வியாபாரம்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஜெயிங்க.
சரிங்க.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பொண்டாட்டி நான் தரேன்.
மாமா எப்படி எப்படி செய்தாரோ அப்படிலாம் செய்யணும்.
நான் மாமன் செய்யறேன்,
எப்படிலாம் செய்தாரோ அப்படிலாம் செய்யணும்.
தேவடியா வாய பொத்து
நான் செய்யறேன். உங்களுக்கு செய்ய முடியும். நான் தியானம் வாங்கி நக்கிட்டு
நக்கிட்டு போ.
நக்கிட்டு போ.
முத யாருக்கு?
யார சொல்ல
முத அந்த மருமகன், அந்த மருமகன் முத வந்தான்.
ரெடியா? மறுபடியும் கையை வரிசையை மட்டும் பார்த்துக்கோறேன்னா. ஏம்மா ஏ
சொல்லுங்க மருமனே.
பொறி உருண்டை.
பாத்தியா எங்க போறான்னு பாரு.
அவன் எங்க போறான் பத்தியா?
யோ, நான் பிள்ளைய பத்தி கேட்க சொன்னா அவன் அவன் சைட்டு கட்டிக்கவான். அப்ப பாத்தீங்களா? சரி ரைட்டு, நல்லா செய்தாரு.
ஏமா ஏமா எனக்கு பொறி உருண்டை வாங்கித்தாமா.
அம்மா அந்த மருமகன் பொறி உருண்டை வேண்டாமா, அவர் கை கொண்டு போற சைஸ பாத்தியா, உன்னை பிணைஞ்சிருவாரு.
ஆமா ஆமா,
ஆமா, அந்த மருமகன் எங்க போறாருன்னு பாப்போம்.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. அதோட சூப்பர்.
நான் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. அந்த மருமகன் யாரை செலக்ட் பண்றாருன்னு பாப்போம்.
சவ்வு மிட்டாய், சவு மிட்டாய், சவு. ஜெயிப்பார் ஜெயிப்பார். அது ஏன் மருமகன்டா?
ஜெயிப்பாருப்பா.
மரும ஏன் மருமவன் இப்ப பாரு எப்படி வராருன்னு. சவு முட்டாய்.
ஏய் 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 நிப்பாட்டு. ஏய் ஏய்,
என்ன செய்யுது? ரெண்டு கை இப்படி கொண்டுட்டு வரணும்.
ஓ மருமகன் என்னத்த பம்படிச்சிட்டு வராரு?
ஏன் மருமகன் ஃபாஸ்டா இருக்காரு.
ஆ எங்க கீழே அடிச்சிட்டு வராரு?
கைய பாருங்க, மரும் மாமன் கைய பாருங்க. இப்படி வரணும்.
ஆஹா ஆஹா ஆ ஏய் பாரு.
ஏமா எனக்கு சவு மிட்டாய் வாங்கித்தாம்மா.
மருமகன் சவு மிட்டாய் வேண்டாமா, அவர் அடிச்சிட்டு வர்ற சைஸ பாத்தீங்களா?
மரும அடிக்கிற சைஸே சரியில்லை.
அடிச்சு அடிச்சு தண்ணி வர வச்சிருவாரு.
ஆ
உங்களுக்கு வேற ரெடியா? ஆ, நல்லா பாத்துக்கோ. எம்மா ஏ சப்போட்டா.
சப்பட்டா
ஆ சப்போட்டா சப்போட்டா
சொல்லுங்க மருமனே. சப்போட்டா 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 சப்போட்டா.
சப்போட்டா. ஏம்மா எனக்கு எனக்கு சப்போட்டா வாங்கித்தாம்மா.
உன் கசலி பழம் கசங்கி போகுது. மா மருமகன் சப்போட்டா பழம் வேண்டாமா, அதுல ரெண்டு கொட்டை இருக்கும்.
தொண்டுக்குள்ள போயிருமோ, போய் சிக்கிக்கிடும், வேண்டாம்.
ஆமா, உழுது மருமகன் கொட்டை போய் உள்ள சிக்கிக்கிடும்.
ஆ இதுயோ ஏத்தம்பழம் ஏத்தம்பழம் பழம் ஏத்தம்பழம்.
பொருயா பாலம் ஜங்ஷன் பாலம் துள்ளுமியா எப்படே சூட ஏத்துதாருப்பா.
ஏம்மா எனக்கு ஏத்தம்பழம் எனக்கு ஏத்தம்பழம் வாங்கித்தாம்மா.
இப்பதான் மேல இருந்து தும்பிக்கைய தூக்குதாரு. மா மருமகன் ஏத்தம்பழம் வேண்டாமா, கல்லு மாதிரி இருக்கும், திங்கவே முடியாது, தொண்டைக்குள்ள போய் சிக்கிக்கிடும் மருமகன் பழம்.
இப்போ வந்து வேற மாதிரி என்ன? நல்ல மாமா வாயை பாத்துக்கணும். எம்மா ஏ தேனு.
லபக்
அவனுக்கு
நக்கிடுவாரு மருமனே.
ஆ அதே மாதிரி செஞ்சுட்டு வரணும்.
நீங்க லபக்கா காலை ஏய் ஏய் நிப்பாட்டு.
ஆ காலியா விரியுது. மரும செவ காலியா விரியுது.
அவர் என்னைய மாதிரி செய்தாருமா. மாமன் எப்படி செய்யற நல்ல
லபக் நீ நாக்க மட்டும் தானே கொண்டு வர, உன் மருமகன் காலையும் பொழந்துட்டு வர்றாரு. மருமகனுக்கு வேற மருமகன் தேனு சளிச்சு போச்சு, புளிச்சு போச்சு, வேண்டாம்.
ஏம்மா எனக்கு தேன் வாங்கித்தாம்மா.
செத்துருவான் தூக்கு போட்டு. மரம் வேற தாதான் இருக்கு. இடி இடிக்க இடிச்சு இடிச்சு
இதே மாதிரி செய்யணும்.
உங்களுக்கு பொண்ணு மட்டும் வேணுமா?
சரிங்க மருமகனே. இடிக்குமா?
சும்மா செய்யும். உமர் ஒன்று நாளைக்கு சோப்பு போட்டு குளிச்சுக்கிடலாம்.
இடிங்க மருமகனே.
மா வாட்டர்
என்னையா செய்தீரு? ஏய் என்ன
மரும என்ன செய்தாரு?
மருமனை
செய்தீரு? குண்டி மட்டும் தான் ஆடணும், மற்றெல்லாம் ஆடக்கூடாது. குண்டி மட்டும் தான் ஆடணும். மா வாட்டை மா வாட்டைன்னு குண்டி மட்டும் தான் ஆடணும். ஆட்டோ ஏய் இடுப்பை மட்டும் மா வாட்டை மா வாட்டை.
இந்த இதை அந்த மருமனை செய்ய சொல்லு, அந்த மருமனை செய்தானே பார்ப்போம்.
நீங்க செய்யுங்க மருமகனே.
பாப்போம் பாப்போம் செய்ய சொல்லு.
ஆ ரெடி ஸ்டார்ட் மியூசிங்.
மா வாட்டை அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இடி இடிக்கு இடி இடி.
ஏ தண்ணி வருதுப்பா, பூமி பொளந்து தண்ணி வருது.
நெக்ஸ்ட் ஆனா இல்லம்மா. சரி ரெண்டு மருமம் ஒன்று போடலாமா? நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால.
ஏய்.